வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது S P solar technology, Chinnasalem, Kallakurichi மாவட்டம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசலில் பார்த்தீங்கன்னா two kilowatt on grid system போட்டுக்கிறோம் பிஎம் சூரியகர் ஸ்கீமில். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது மெட்டீரியல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபேப்ரிகேட் பண்ணி அது நம்ம ஃபேப்ரிகேஷன் ப்ளேஸ்லேருந்து நம்ம லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். லோட் பண்ணிவிட்டு நம்ம அது கஸ்டமர் ப்ளேஸில் அன்லோடு பண்ணி நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஏழு அடியும் பேக்கில் வந்து எட்டு அடியும் ஹைட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து ரெண்டு மீட்ரு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரெண்டு மீட்ரு இருக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஸ்டின்னு. என்னென்னா இப்போ எக்ஸ் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு கொடுத்து எல்லாம் பில்லு வந்துட்டு இருந்துச்சுங்க, தனித்தனியாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இபியில் வந்து ரூல் என்னென்னா நம்ம ஸ்டெப்ஸு வந்து அவுட் சைடில் இருக்கணும். வீட்டுக்கு உள்ள ஸ்டெப் இல்லாமல் ஸ்டெப்பு அவுட் சைடில் இருந்து மாடியில் வீடு இருந்து அங்கே கிச்சனில் இருந்ததுன்னா நமக்கு மீட்ரு அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவாங்க. இப்போ சப்போஸ் நமக்கு வீட்டில் ஸ்டெப்ஸு உள்ளே இருக்குது அப்படின்னா ரெண்டு மீட்ரு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த ரெண்டு மீட்ரு அவங்க வந்து மெர்ஜ் பண்ணி ஒரே பில்லாக தான் கால்குலேட் பண்ணி போட்டுட்ருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனாலவே நிறைய பேர்த்துக்கு பில் அதிகமாக வருது. இப்போ நம்ம இந்த வீட்லேயுமே பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு வந்து ரெண்டு மீட்ரு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் டூ மந்த்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெர்ஜ் பண்ணிட்டாங்க, ஒரே பில்லை தான் கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வரையும் அவங்களுக்கு இதில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது யூனிட் ஒரு மீட்டர்லேயும் இன்னொரு மீட்டரில் ஒரு முந்நூற்றம்பது நானூறு யூனிட் அந்த மாதிரி ஒரு அறநூறு யூனிட்டு எழுநூறு யூனிட் அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சுங்க. பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு எட்நூறுவா அவ்வளோதான் கட்டியிருந்தாங்க ரெண்டு மீட்டர் சேர்த்து. இப்போ ரெண்டு மெர்ஜ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு வந்துட்டு இருந்துக்குது. ஸோ அதனால தான் அவங்க சோலார் போடலான்ட்டு முடிவெடுத்து அவங்க சோலார் போடுறாங்க. இதில் அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்ரு வந்து அப்படியே தான் வச்சுருக்குறாங்க. ரெண்டு மீட்டரில் மீட்ரு எதுவும் கேன்சல் பண்ணல. அவங்க ரெண்டு இருக்கிற ரெண்டு மீட்டரையும் வந்து பில்லு கால்குலேட் பண்ணும்போது அதாவது ரெண்டு மீட்டரில் இந்த மீட்டரில் எவ்வளோ யூனிட் வருது, அந்த மீட்டரில் எவ்வளோ யூனிட் வருது, அது ரெண்டுமே ஆட் பண்ணி அது ஸ்லாப் என்ன ஸ்லாபில் வருதோ அந்த ஸ்லாபுக்கு உண்டான ரேட்டு போடுறாங்க. ஸோ அதனால் மீட்டரில் எதுவும் கேன்சல் பண்ணுறதில்ல. அவங்க ஒரே மீட்டரை அவங்க கன்சிடர் பண்ணி பில்லு கால்குலேட் பண்ணி போட்டுட்ருக்குறாங்க. இதனால் அவங்களுக்கு பில்லு அதிகமாக வருது கன்சியூமர்ஸ் எல்லாத்துக்கும். இப்போ அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ரெண்டு மூணு வீட்டுக்கு இப்போ நம்ம சோலார் நம்ம போட்டோம், அவங்க எல்லாத்துக்கும் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. மீட்ரு மெர்ஜி பண்ணி பண்ணதுனால பில் அதிகமாக வந்துருக்குது. அதனாலே எல்லாருமே நம்மக்கிட்ட சோலாருக்கு அப்ரோச் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த கஸ்டமருக்கு வந்து லைட்னிங் அரெஸ்ட்டு தனியாக எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாருங்க. அதனால் நம்ம லைட்னிங் அரெஸ்ட்டு தனியாக பார்த்தீங்கன்னா அது எட்டு அடிக்கு ஒரு பைப் ஒன்று செஞ்சு அதுக்கு அதில் லைட்னிங் அரெஸ்ட் ஃபிட் பண்ணி அதுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அதான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் போயிட்டுருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலிகேப் இன்வெர்ட்டர் தான் போட்டுக்கிறோம்.
த்ரீ கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டுக்கிறோம். இப்போ அதே மாதிரி இன்வெர்ட்ரு வந்து நம்ம அவங்களுக்கு எவ்வளோ சேங்ஷன் லோடு இருக்குதோ அவ்வளோ கெப்பாசிட்டி நம்ம போடலாம். இவங்களுக்கு வந்து சேங்ஷன் லோடு உங்களுக்கு ஃபோர் கிலோவாட்டு த்ரீ ஃபேஸு மீட்ரு இது உங்களுக்கு ஃபோர் கிலோவாட் இருக்கிறதுனால நம்ம அவங்களுக்கு த்ரீ கிலோவாட்டு இன்வெர்ட்ரு கொடுத்துக்கிறோம். பேனல் பார்த்தீங்கன்னா டூ கிலோவாட்டு போடுறோம். அதில் பார்த்திங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி வாட்ஸு அதானியில் என் டைப் டாப்கன் அந்த டெக்னாலஜி அந்த பேனல் தான் நம்ம போடுறோம். இதில் மொத்தம் நாலு பேனல் போடுறோங்க. ஃபைவ் செவன்ட்டியில் நாலு பேனல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு டவுட்டு வருது, ஏன் நம்ம வந்து டிசி கேபிள் சோலாருக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் கேட்குறாங்க, என்னங்க ஏசி அதாவது டிசி கேபிளுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இது அலுமினியம் கேபிள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஆக்சுவலாக அலுமினியம் கேபிள் அந்த லீடு மாதிரி தான் நமக்கு வந்து டிசி கேபிள்லேயும் வரும். ஆக்சுவலாக டிசி கேபிள் வந்து நம்ம டின்டு காப்பர் அப்படிங்கிற ஒரு கோட்டிங் அதில் இருக்கும். ஆக்சுவலாக காப்பர் தான், காப்பருக்கு மேலே டின் அப்படிங்கிற ஒரு கோட்டிங் போட்டிருப்போம். அது எதுக்குன்னா அது வந்து கரோசன் ஆகாது. நமக்கு நார்மலாக காப்பர் பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற ஒயரிங்கு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து அது மேலே கரோசன் ஆக வாய்ப்பு இருக்கும். பட்டு சோலார் கேபிளில் வந்து அந்த கரோசன் ஆகிறது வந்து இதில் அவாய்ட் பண்ணும். அதுக்காக தான் அந்த கோட்டிங் போடுறோம். அது வந்து நமக்கு அதே மாதிரி டெம்பரேச்சர் வந்து ஹை டெம்பரேச்சர் லோ டெம்பரேச்சர் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அதில். ஏன்னா நம்ம வந்து பேனல் வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ அந்தளவுக்கு கேபிளும் நமக்கு இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த டின்டு கா அந்த டின் காப்பர்னு சொல்லுவாங்க, அந்த கோட்டிங் அதில் நமக்கு டிசி கேபிளில் வரும். அதே மாதிரி இதில் வந்து லேயர் வந்து டபுள் லேயர் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா கேபிள் அந்த டின்டு காப்பர் அதுக்கு மேலே வந்து டபுள் லேயர் இருக்கும் அதில். ஸோ அதனால தான் நம்ம வந்து டிசி கேபிள் யூஸ் பண்ணி. இன்னொன்று இதில் கரண்ட் கேரியிங் கெப்பாசிட்டி வந்து இதில் அதிகம், நல்லாயிருக்கும் இதில். ஸோ அதனால் வந்து நம்ம டிசி கேபிள் நம்ம சோலாருக்கு வந்து டிசி கேபிள் யூஸ் பண்ணுறங்கிறது நல்லது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அலுமினியம் கேபிள் அப்படிங்கிறது இது கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது வந்து டென்டு காப்பர் அப்படிங்கிற அந்த கோட்டிங் இருக்கிறனால தான் உங்களுக்கு அந்த அலுமினியம் மாதிரியே உங்களுக்கு பார்க்கறது தெரியும். அந்த லீடு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம ஆன்கிரிட் ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து ஃபோர் ஸ்கொயர் கேபிள் தான் யூஸ் பண்ணுவோம். அதில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஆம்ஸ் வரையும் நம்ம கரண்ட் கேரியிங் கெப்பாசிட்டி அதில் இருக்குது. நம்ம எல்லாமே பேனல் சீரீஸ் பண்ணுவோம் நம்ம ஆன்கிரிட்டில் எல்லாமே. ஸோ சீரீஸ் பண்ணுறதுனால கரண்ட்டு நமக்கு வந்து ஏடாகாது. நார்மலாக இப்போ நம்ம பைஃபேஷியல் டாப் கான்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாகவே ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஆம்ஸ் வரையும் தான் நமக்கு வரும். இது வந்து இருபத்தஞ்சி முப்பது ஆம்ஸ் வரையும் நம்ம அதில் கரண்ட் கேரிங் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து இது ஃபோர் ஸ்கொயரும் போகுது, இதுக்கு சிக்ஸ் ஸ்கொயரும் போகணுன்னு அவசியம் இல்லை. இது ஆஃப் கிரிட் நீங்கள் போகணும்போது அது நம்ம பேனல் வந்து பேரல் பண்ணுவோம், கரண்ட்டு ஆட் ஆகும் அப்போ. ஸோ அப்போ நம்ம அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சிக்ஸ் ஸ்கொயர் டென் ஸ்கொயர் இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுவோம். பட் நம்ம ஆன் கிரிட் பொறுத்த வரையும் ஃபோர் ஸ்கொயர் போட்டால் போதுங்க நமக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ப்ராஜெக்ட்லேருந்து மெகாவாட் ப்ராஜெக்ட் வரையுமே நமக்கு அந்த ஸ்ட்ரிங் எடுப்போம். அதில் ஸ்ட்ரிங்குக்கு தகுந்த மாதிரி நம்ம அது ஒரு பத்து பேனலில் அந்த மாதிரி நம்ம சீரிஸ் பண்ணோம்னா நம்ம ஃபோர் ஸ்கொயருமே எனஃப் இதில்.
இதில் பேனல் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கெலாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. கம்ப்ளீட் ஆகி ஒயரிங் எல்லாமே நம்ம நீட்டாக பைப் அடித்து அதில் ஃபிக்ஸ் பண்ணி கனெக்ஷன் பண்ணிட்டோம். கனெக்ஷன் பண்ணி கஸ்டமருக்கு ஆன் பண்ணி செக் பண்ணி காட்டிட்டோம் ஜென்ரேஷன் எவ்வளோன்னு. நம்ம அதே மாதிரி நெட் மீட்ரு வர வரையும் நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அது என்ன ரீசன்னா, உங்களுக்கு மீட்ரு வராமல் ஆன் பண்ணோம்னா இபிக்கு எக்ஸ்போர்ட் ஆகும்போது நமக்கு மீட்ரு ஃபார்வர்டில் ரொட்டேட் ஆகும். ஸோ அதுக்கு சேர்த்து நம்ம பில்லு கட்டுற மாதிரி வரும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ அதனால் நம்ம நெட் மீட்ரு வர வரையும் நம்ம ஆன் ஆஃப் பண்ணி தான் வச்சுக்கணுங்க. ஸோ உங்களுக்கும் கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோங்க. கரண்ட் பில்லு உங்களுக்கு மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு மேலே வருது அப்படின்னா நீங்கள் அது கண்டிப்பாக சோலார் போடலாம். உங்களுக்கு சப்சிடி வர வரையும் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். அது வரையும் நம்ம ரெஸ்பான்சிபிள் இருக்குதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அப்ளை பண்ணிக்கிறாங்க. அப்ளை பண்ணிவிட்டு சோ சோலாருக்கு யாரும் கூப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்ரூவ்டு வெண்டாரு, எங்களை மாதிரி அப்ரூவ்டு வெண்டார் யார் இருக்காங்களோ நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து உங்களுக்கு சப்சிடி வர மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு டேரெக்டாக யாரும் கால் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்ரூவ்டு வெண்டாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எர்த்து வந்து மூணு எர்த்து கொடுத்துக்குறோங்க. ஒன்று வந்து ஏசிக்கு ஒன்று, டிசிக்கு ஒன்று. நார்மலாக ரெண்டு தான் கொடுப்போம், ஏசிக்கு டிசி கொடுப்போம். இப்போ லைட்னிங் அரெஸ்ட்டு இவங்க கேட்டதுனால லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு தனியாக நம்ம எர்த்து பண்ணிக்கிறோம். இதில் எதுக்காக நம்ம எர்த்து கொடுக்கணும் அப்படின்னா, ஏதாவது சர்ஜு ப்ரொடெக்ஷன், அதாவது நம்ம இந்த ஏசி டிபி நீங்கள் அதில் வீடியோவில் பார்க்குறீங்க, ரெண்டு பாக்ஸ் இருக்குது இன்வெர்ட்ரு பக்கத்தில். அதில் டிசி டிபி ஏசி டிபின்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா எம்சிபி எஸ்பிடியில் இருக்கும். அந்த எஸ்பிடிங்கிறது நம்ம சர்ஜ் ப்ரொடெக்ஷன் டிவைஸ். நம்ம ஏதாவது ஒரு பீக் கரண்ட் ஏதாவது சர்ஜ் ஏதாவது வந்து வருது அப்படின்னா அது நமக்கு எர்த் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம எர்த்து கம்பல்சரி இதில் கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஏசிக்கு தனியாக டிசி தனியாக கொடுப்போம். லைட்னிங் அரெஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு நம்ம லைட்னிங் அரெஸ்ட்டு தனியாக அது தனியாக எர்த்துக்கு பண்ணி கொடுப்போம். அதனால் லைட்னிங் அரெஸ்ட்டு இதில் தே நம்ம ஏரியா பொறுத்துங்க. நமக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்குது, பக்கத்தில் எதுவுமே இல்லை, டவர் இந்த மாதிரி எதுவும் இல்லை, மரம் ஹைட்டான மரம் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் போடுறதுங்கிறது அட்வைசபிள் தான். இதில் நம்ம கெமிக்கல் எர்த்திங் தாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். மூணுக்குமே வந்து கெமிக்கல் எர்த்திங் நம்ம பண்ணிக்கிறோம். ஸோ உங்களுக்கு சோலார் பண்ணணுன்னா எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.